கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா இந்த அஞ்சு விஷயங்களை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று, அதாவது நம்ம வந்து மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து மாடு வந்து சினையாக இல்லாதப்போ அப்படிங்கிறப்ப வந்து தீனி வந்து அதிகப்படியாக வந்து த எடுக்காது, அதிகப்படியான தண்ணிகள் வந்து குடிக்காது அப்படிங்கிற மாதிரி மாடு வந்து ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி மாடு இருக்கும். ஆனால் இதே மாடு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதிகப்படியான தீவனங்களை வந்து அதிகப்படியான திங்கும். அதே மாதிரி அதிகப்படியான பச்சை இலை, அதிகப்படியான வைக்கோலாக இருக்கட்டும், அதிகப்படியான தண்ணிகளை வந்து அதிகமாக குடிக்கும். ஏன்னா அப்போ முன்னாடி மாடு இருந்துச்சு அப்படிங்கிறப்ப அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, அது ஒரு வெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் இப்போ வந்து மாடு சினையாக இருக்குன்னா நமக்குள்ளே வந்து ஒரு உயிர் இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த கண்ணுக்குட்டியை வந்து பாதுகாக்கணுமே அப்படிங்கிறக்காக அந்த மாடு வந்து அதிகமான ஒரு தீனிகள், அதிகமான தண்ணிகளை வந்து அதிகமாக எடுக்கும். ஏன் எடுக்குது அப்படின்னு கேட்டால், ஏன்னா அந்த மாடே வந்து சும்மா இருந்தாலும் உள்ளே இருக்க கண்ணுக்குட்டி வந்து அதை வந்து சும்மா இருக்க விடாது. அதாவது எனக்கு வந்து தீனி வேணும், எனக்கு வந்து தண்ணி வேணும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அதில் மா மாட்டில் இருக்க எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம கண்ணுக்குட்டி வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அதனால் மாட்டுக்கு பசிக்கும் அப்படிங்கிறப்ப மாடு வந்து கம்பல்சரி அதை வந்து எடுத்தே ஆகணும். அதனால் மாடு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்படியும் அதிகமாக அறிஞ்சிக்கலாம். அது இல்லாமல் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மாடு வந்து சினையாக ஆயிடுச்சு அப்படின்னாவே மாடு வந்து சில மாட்டுங்களை வந்து கண்டிப்பாக முட்டும். அதே மாதிரி மாட்டுங்கள்கிட்ட தீனி இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளே போய் அந்த மாட்டுக்கிட்ட இருக்க தீனியை வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப வந்து மாடு உடனே வந்து நம்மளே வந்து முட்டுறதுக்கு வரும். அப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சாதுவாக இருந்த மாடு இப்போ வந்து முட்டுது அப்படின்னா ஏன்னா மாடு வந்து சினையாயிருச்சு அப்படிங்கிறத வந்து அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் வந்து மாட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த தீவனத்தை வந்து ரெண்டு மடங்காக வந்து அந்த மாட்டுக்கு வந்து நம்ம தீவனத்தை அதிகமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னா அந்த மாட்டில் இருக்க அந்த ஒரு சத்துக்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்க்ரீஸ், மாடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் அதோட அது வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த கண்ணுக்குட்டியும் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனாலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதாவது மாடு வந்து சினையாயிருச்சு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது சில பேர் வந்து மாட்டுக்கு மாட்டுக்கு காளைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஊசி போட்டாலும் சரி, மாடு வந்து மூணு மாதம் ஆயிடுச்சு நாலு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாட்டை வந்து டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது மாடு வந்து சினையாக இருக்கா சினையாக இல்லையா அப்படிங்கிறத வந்து சில பேர் வந்து டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அது வந்து சில பேர் வந்து நினச்சிக்கிறாங்க, அதாவது மாடு வந்து அந்த கர்ப்பப்பையில் வந்து நம்ம டாக்டரை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து கலைஞ்சிரும், கரு கலைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து மாட்டை வந்து மூணு மாதம் ஆகியும் அதை போய் டெஸ்ட் பண்ணவே மாட்றாங்க. அது வந்து அவங்களுக்கே வந்து அவங்க நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி அதே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகமாக அமைஞ்சிருது. அதாவது மாடு வந்து சனா சனா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் கண்ணுக்குட்டி கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. ஆனாலும் இதே வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிங்கிறப்ப சரி ஆயிடுச்சுப்பா, கண்ணுக்குட்டி பெருசாக வளர்ந்துருக்கும்பா, இப்போ வந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து கலையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி டாக்டர் அப்போ கொண்டுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மாடு சனா இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அதாவது இந்த மாடு வந்து நான் சனையாக இருக்குது சனையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இந்த மாடு என்னை ஏமாத்திருச்சு, நம்ம வந்து ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமாத்துனது மாடு கிடையாது, நீங்கள் தான் ஏமாந்து போயிட்டீங்க. அதாவது அது வந்து சொல்லலை, அதாவது நான் மாசமாக இருக்கேன், நான் வந்து சனையாக இருக்கேன், என்ன நீங்கள் யாரும் பார்க்காதீங்க, கண்ணுக்குட்டியை வயிற்றுக்குள்ளே இருக்குது, அதை வச்சா கலைஞ்சு போயிடும் அப்படின்னு கண்ணுக்கு மாடு வந்து எதுவுமே சொல்ல, நீங்களாக வந்து கற்பனையாக ஒன்று நினச்சிக்கிட்டீங்க. அதோட கற்பனையோட ஒரு திறன் தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அடைஞ்சிச்சு. மாடு வந்து ஊசி போட்டாச்சு, ஊசி போட்டு தொண்ணூறு நாள் நூறு நாள் ஆகிட்டாவே கம்பல்சரி வந்து மாட்டை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணியாகணும். அதாவது டாக்டரை கொண்டுட்டு வந்து நீங்கள் வந்து மாட்டை செக் பண்ணியாகணும். அதாவது மாடு சினையாக இருக்கா சினை இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு ஒரு ரீசன் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது மாடு வந்து சினை பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதோட கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து திறந்துருக்கும். அது மாதிரி கருமுட்டைகள் வந்து இருக்கும். அப்போக்கி வந்து அந்த ஒரு ஊசி நம்ம போடுறோம் அப்படிங்கிற மாட்டுக்கு நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப அதோட விந்தணு வந்து கரெக்டாக வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே போயிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து மூடிக்கும். அதுக்கப்புறம் அந்த கர்ப்பப்பை வந்து திறக்கவும் திறக்காது. அதாவது ஏன் திறக்காது அப்படின்னா அதோட விந்தணு வந்து உள்ளே போயிருச்சுங்கிறப்போ அதுக்கு அதுதான் தேவை. அதனால விந்தணு போயிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கர்ப்பப்பை வந்து அது மூடிக்கும். திரும்பி வந்து மாடு சினை இல்லை, மாடு வந்து திரும்பி கத்துது அப்படிங்கிறப்ப இருபத்தொரு நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு கர்ப்பப்பை அப்படிங்கிறது திரும்பி வந்து ஓப்பன் ஆகும். அப்போ தான் திரும்பி வந்து அது ஒரு பருவத்துக்கு வர்றது, மாட்டுக்கு வந்து கத்துறது, ரெண்டாவது பருவத்துக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரே இதில் வந்து ஒரு பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து சினையாயிருச்சு அப்படின்னா அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மூடிக்கும். அந்த விந்தணு வந்து உள்ளே வாங்கிக்கிட்டு அந்த கர்ப்பப்பை வந்து மூடிக்கிச்சு அப்படிங்கிறப்ப நம்ம என்னதான் கையை வச்சு பார்த்தாலும் அந்த கர்ப்பப்பைக்கு எந்த விதமுமே ஆகாது. ஏன்னா அதோட விந்தணுவை வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே போயிருச்சு, அந்த கர்ப்பப்பையை மூடிக்கிச்சு அப்படிங்கிறப்ப அந்த கர்ப்பப்பையில இருந்து அந்த விந்தணு போணுச்சுல, அந்த விண்ணு விந்தணு நாளடைவில் போக போக வந்து அது வந்து க கண்ணுக்குட்டியாக வந்து உருவாயிரும். அந்த கர்ப்பப்பை கடைசி வரைக்கும் மூடியே தான் இருக்கும். அந்த கர்ப்பப்பை வந்து எப்போ வந்து திறக்கும் அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து கண்ணு போட போகுதுல அப்போ மட்டுமே தான் அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது திறக்குமே தவிர அதுக்கப்புறம் முன்னாடி வந்து அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது திறக்கவே திறக்காது. ஏன்னா அந்த கர்ப்பப்பைக்குள்ளே வந்து கண்ணுக்குட்டி வளர்ந்துக்கிட்டு இருக்கனால எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் அதில் ஆகவே ஆகாது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து தொண்ணூறு நாள் இல்லை நூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து மாடு வந்து சினையாக இருக்கா சினையாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். சில பேர் இது இது தெரியாமல் சில பேர் வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தெல்லாம் சந்திக்கிறாங்க. அதனால் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தொண்ணூறு நாள் நூறு நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தே ஆகணும். அது இல்லாமல் இன்னொரு கேள்வியும் சில பேர் கேட்குறாங்க. அதாவது மாட்டுக்கு வந்து பருத்தி கொட்டை வந்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. மாட்டுக்கு கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பருத்தி கொட்டை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். மாடு சனையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப எட்டு மாதத்துலேருந்து நீங்கள் பருத்தி கொட்டையை மாட்டுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அந்த பருத்தி கொட்டை வந்து நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பருத்தி கொட்டையில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது, அதிகப்படியான கால்சியம் இருக்குது, அதிகப்படியான இரும்பு சத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா அந்த க அந்த பருத்தி கொட்டையில் இருக்கிறனால எட்டு மாதத்துலேருந்து எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு மாதமாக அந்த பருத்தி கொட்டையை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்ணுக்குட்டியும் அதிகப்படியான ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாதிரி மாடும் அதிகப்படியான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து பருத்தி கொட்டையை நீங்கள் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா கண்ணுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஊறி போயிடும், ரொம்ப பெருசாக போயிடும். கண்ணுக்குட்டி வந்து திரும்பி மாடு சனையாக இருந்து அந்த கண்ணுக்குட்டி போகாத மாடு வந்து ச கண்ணுக்குட்டி போகிறப்ப வந்து ரொம்ப சிரமப்படும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்காதீங்க. இதுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் பருத்தி கொட்டை நீங்கள் போடாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து சந்திக்க நேரிடும். அதாவது அந்த சத்துக்கள் அப்படிங்கிறது கண்ணுக்குட்டிக்கு இல்லை அப்படிங்கிறப்ப மாட்டில் இருக்க சத்து எல்லாத்தையுமே கண்ணுக்குட்டி உறிஞ்சிக்கிச்சு அப்படின்னா மாடு கண்ணு போடுறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை வந்து மாடு அனுபவிக்கும். அது வந்து நம்ம வந்து அந்த மாட்டுக்கு அதை தர வேணாம். அதனால் கண்ணுக்குட்டிக்கு வந்து சரி மாட்டுக்கும் சரி அந்த பருத்தி கொட்டை வந்து கொடுக்கறனால கண்ணுக்குட்டிக்கு தேவையானதை வந்து கண்ணுக்குட்டி எடுத்துக்கும், மாட்டுக்கு தேவையானதை மாட்டு எடுத்துக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கம்பல்சரி வந்து எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு மாதமே வந்து பருத்தி கொட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கொடுத்தே ஆகலாம். அது இல்லாமல் அந்த பருத்தி கொட்டையை வந்து நீங்கள் எப்போ நிப்பாட்டணும் அப்படின்னு கேட்டால் கண்ணு போடுறதுக்கு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த பருத்தி கொட்டையை வந்து நீங்கள் நிப்பாட்டிடலாம். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மடிஜோரம் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து படிப்படியாக, அதாவது ஒரு அரை கிலோ வந்து அந்த பருத்தி கொட்டையை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த படிப்படியாக நீங்கள் குறைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக நீங்கள் அதை குறைச்சிக்கிட்டு வந்து அந்த பாஞ்சு நாள் கிட்ட வர்றப்ப வந்து அதை வந்து நீங்கள் சுத்தமாக நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா மறி மடிஜுரத்தை வந்து நம்ம வந்து அதிகப்படியாக வந்து நம்ம வந்து தடுக்கலாம். அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு வழிமுறையாக இருக்கிறதுனால மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு கண்டு கண்ணுக்கு முன்னாடி இருக்கும். அதாவது அதிகப்படியான தீனிகள் மாடுகள் திங்கும், அதிகப்படியான தண்ணிகள் குடிக்கும், அதிகப்படியான வந்து மாடுகள் வந்து சில மாட்டுகளை வந்து முட்டை வரும். அதாவது நம்ம கண்ணுக்குட்டியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாமே மாடு பண்ணும். அதனால் அந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது மாடு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படிங்கிறப்ப மாடு ஊசி போட்டுட்டிங்கன்னா தொண்ணூறு நாள் நூறு நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து அந்த மாட்டை வந்து நீங்கள் பார்க்குங்க, அதாவது செக் பண்ணுங்க. அதாவது மாடு சினையாக இருக்கா சினை இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மாட்டோட ஒரு ஓன் ஐடியா தான். அதாவது இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே மாடு வந்து டாக்டர் வராமே மாடு வந்து சினையாக இருக்குது சினையா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி கண்டுபிடிச்சாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி மாடு சினையாக இருக்கா சினை இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தாட்டி நீங்கள் செக் பண்ணி ஆகணும். ஆனால் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதாவது வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரியான கால்நடை அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பன் நான், அதாவது உங் நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் நான் கரெக்டான பதில் சொல்லுவேன்.